Hi friends, welcome to J R channel. Today சுரைக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரநூத்தம்பது கிராம் சுரைக்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட் ஒரு குக்கரில் நூறு கிராம் துவரம் பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இந்த கூட்டு செய்ய தேவையான பொருட்கள்: உப்பு ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது எல்லாம் பருப்போடு சேர்த்துக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்ச காயெல்லாம் பருப்போடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன் டைம் கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஐந்து விசில் விடுங்க. ஐந்து விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க, குழஞ்சி வந்துடும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு தா தாளித்து கூட்டில் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவினால் நம்ம சுரைக்காய் கூட்டு ரெடி. இந்த சுரைக்காய் கூட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.